Hi students, welcome to Surya NEET Academy YouTube channel. நம்ம இந்த வீடியோல நம்ம சூர்யா நீட் அகாடமில செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன்ல படிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளவு பேர் அறுநூறுக்கு மேல வாங்கியிருக்காங்கன்னு, எவ்வளவு பேர் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேல வாங்கியிருக்காங்கன்னு வித் ப்ரூஃபோட அவங்க ஸ்கூல் நேமோட டீடைல்டா பார்க்க போறோம். ஸோ ஆல்ரெடி டூ டேஸ்க்கு முன்னாடி போட்டிருந்த வீடியோலயே நம்ம இன்ஸ்டியூட்ல seven point five reservation students கிட்டத்தட்ட இருநூத்தி பத்து மாணவர்களுக்கு மேல எம்பிபிஎஸ் இடங்களை ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டுல பெற போறாங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். கட் ஆஃப் போன வருஷத்தை விட இந்த வருஷம் நூறு மார்க் அதிகமானாலும் இருநூத்தி பத்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேல இந்த வருஷம் எம்பிபிஎஸ் சீட் வாங்குவாங்கன்னு சொல்லியிருந்தோம். ஸோ அந்த ஸ்டூடெண்ட்ஸை இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோல பாத்தீங்கன்னா நம்ம பார்க்க போற எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன்ல வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் தான். இதெல்லாம் நாங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் வெரிஃபை பண்ணிட்டு தான் நம்ம இந்த ரிசல்ட்ஸை டிக்ளேர் பண்றோம். ஸோ நம்ம சூர்யா நீட் அகாடமியில செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன்ல கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் இடங்களை, மொத்தம் நானூத்தி எண்பத்தி ஆறு இடங்கள் இருக்கு. அதுல இருநூத்தி பத்து இடங்களுக்கு மேல கிட்டத்தட்ட ஃபார்ட்டி பர்சன்ட் சீட்ஸை நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் தான் வாங்க போறாங்கன்றது ரொம்பவே மகிழ்ச்சியான ஒரு விஷயம். ஸோ இந்த வருஷம் நம்ம அகாடமியில செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனுடைய ஃபர்ஸ்ட் மார்க் என்னன்னு பாத்தீங்கன்னா G Anbarasu, model school, district model school, Tiruvannamalai. So இந்த student six sixty seven mark score பண்ணிருக்காங்க. நல்ல ஒரு ஸ்டேட் ரேங்க் வர்றதுக்கு சான்ஸ் நிறைய இருக்கு. செகண்ட் மார்க் ரொம்ப நியர்பை ஸ்டூடெண்ட் தான், ஃபோர் மார்க்ஸ் கம்மி. J Manishankar, government boys higher secondary school, Mecheri, Salem டிஸ்ட்ரிக்டை சார்ந்தவங்க, அறுநூத்தி அறுபத்தி மூணு மார்க். சேலம் டிஸ்ட்ரிக்ட்ல இந்த ஸ்டூடெண்ட் தான் டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்டும் வராங்க. அடுத்து K Punitha Lakshmi, seven point five ரிசர்வேஷன்ல நம்ம இன்ஸ்டியூட்ல தேர்ட் ரேங்க் வாங்குறாங்க. இவங்க government higher secondary school, Thogaimalai, Karur டிஸ்ட்ரிக்டை சார்ந்தவங்க. சிக்ஸ் டுவெண்ட்டி செவன் மார்க்ஸ் பாத்தீங்கன்னா இவங்க ஸ்கோர் பண்றாங்க. ஸோ ஆல்ரெடி பாத்தீங்கன்னா நம்ம சேனல்லே அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். சிக்ஸ் பிப்டி பிளஸ் ரெண்டு student, six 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 hundred plus எட்டு student, five fifty plus thirty seven students, five hundred plus நூத்தி பதினோரு ஸ்டூடெண்ட்ஸ், ஃபோர் ஃபிஃப்டி பிளஸ் இருநூத்தி பதினெட்டு students, four hundred plus three forty four students.
ஆக்சுவலி ரிசல்ட்டுக்கு அடுத்த நாள் நாங்க சொன்ன கவுண்டை விட ஒரு இருபது பேர் இதுல ஆட் ஆயிருப்பாங்க. காரணம் அவங்க ரிசல்ட்ஸ் நாங்க இன்க்ளூட் பண்றதுல கொஞ்சம் மிஸ்டேக் ஆயிடுச்சு. ஸோ இதுதான் ஒரிஜினல் கவுண்ட். இவங்க எல்லாருமே செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன்ல வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ். ரொம்ப ஸ்பீடா அவங்களுடைய ஸ்கூல் பிளஸ் அவங்க ஸ்கோர் பண்ண மார்க்ஸை பார்த்துருவோம். அறுநூறுக்கு மேல எட்டு பேருன்னு சொன்னேன். அன்பரசு ஆல்ரெடி சொல்லியாச்சு, மணிசங்கர் சொல்லியாச்சு, புனிதா லட்சுமி சொல்லியாச்சு. ஃபோர்த் ரேங்கா six one two P Poornima, government higher secondary school, Kangeyampalayam, கோயம்புத்தூரை சார்ந்தவங்க. அடுத்து U Saindhavi six nought nine, government girls higher secondary school, Kadappakkam. Six nought five R Harish, government model school boys, Aranthangi. அடுத்து six nought five R Hamsika, government higher secondary school, Kuniyamuthur. அடுத்து சிக்ஸ் not three இவங்க வந்து K Naveen, government higher secondary school, Karachipalayam. டோட்டலா எட்டு ஸ்டூடெண்ட் செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன்ல நம்ம அகாடமில சிக்ஸ் ஹண்ட்ரட் பிளஸ் வாங்குறாங்க. தமிழ்நாட்டிலேயே எந்த அகாடமிலையும் செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன்ல அறுநூறுக்கு மேல எட்டு ஸ்டூடெண்ட்ஸ் கிடையாது. நம்ம ஒரு அகாடமில மட்டும்தான் இருக்காங்க. ரொம்பவே இது ஹாப்பியான நியூஸ். அடுத்து ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு மேல கூடிய ஸ்டூடெண்ட்ஸை பார்க்க போறோம். K Keerthivasan, model school, Kolathur, five ninety eight. G Sandhya, government girls higher secondary school, Gajalnayakkampatti, five ninety four. M Mahanthi Sri, government girls higher secondary school, Karambakudi, five eighty seven. P Eswaran, government boys higher secondary school, Kavindapadi Pudur, five eighty six. S Sarathkumar, model school, Ranipet, five eighty two. V Purushothaman, government higher secondary school, Palnankuppam, five eighty. Five seventy nine Vishnupriya Murugesan, model school, district model school, Erode. Five seventy five A Lingeswaran, government higher secondary school, Mandakolathur. Five seventy four V Naveen, government higher secondary school, Korattai. S Yazhini, model school, Vengarai Kottikkadu, five seventy two. T Arasu, district model school, Madurai, five seventy two. Lokesh Selvaraj, government boys higher secondary school, Periyampatti, five seventy one. B Srinidhi, government girls higher secondary school, Tiruchengode. R Ashwini, government girls higher secondary school, Rayakottai, five seventy. P Pavithra, government higher secondary school, S Puliyankulam, five sixty seven. S Anushiya, government higher secondary school, Beharalli, five sixty six. T Meenakshi, government higher secondary school, five sixty six. V Mugilraj, model school, Krishnagiri, five sixty four. A மோகன் சிவா, model school, Sivaganga, five sixty three. K Mohankumar, government boys higher secondary school, Ilampillai, five sixty.
N Bhargavi Model School Thiruva Ramanathapuram five fifty eight. S Deepika Government Higher Secondary School Vannankundu five fifty seven. G Madan Government Higher Secondary School A Muraiyur five fifty seven. S Kavya Government Higher Secondary School five fifty six. K Karthika Model School District Salem triple five. M Lakshmi N M Girls Higher Secondary School Sivaganga triple five. S Revathi, இவங்க போட்டோ டெக்னிக்கல் இருந்தால ஓபன் ஆகல. So five fifty three Government Higher Secondary School. S Akarshana five fifty one Government Higher Secondary School Thagadur. K Surya Prakash Government Higher Secondary School Yelagiri five fifty. K Naveenkumar Model School Trichy five forty eight. M Gayathri Devi Government Higher Secondary School M Subbalapuram five forty eight. R Sreeja Government Higher Secondary School Sendra Maran five forty seven. P Aarthi Government Higher Secondary School Vayalogam five forty six. A Asha Model School A Kumaramangalam five forty five. K Kaviyarasan Government Higher Secondary School Kolakkanatham five forty four. J Rumana Banu Government Higher Secondary School five forty four. S Subashree Government Higher Secondary School Vayalogam five forty four. P Dhanush Government Higher Secondary School Vellaiyur five forty three. M Madankumar Government Higher Secondary School Beharalli five forty three. R Selvam Government Boys Higher Secondary School Vadakkanandal five forty two. M Chandru Government Boys Higher Secondary School Vennandur five forty one. V Lathika Sri Government Higher Secondary School Udaiyapatti five thirty nine. S Soundarya Government Higher Secondary School Edappadi five thirty eight. M Bhavadharani Rani's Government Girls Higher Secondary School Pudukkottai. K Subashree five thirty seven Government Higher Secondary School Kattiyankuppam. M Mahasri Government Higher Secondary School K R Thoppur five thirty seven. M Shweta Sethupathi Government Higher Secondary School Tiruchuli five thirty six. Sharmila Shankar Model School Cheyyar five thirty three. P Deepa Municipal Model School Tiruvannamalai five thirty two. N Sujith Kumar Government Higher Secondary School Murattupalayam. A Sudhakar five thirty Government School. M Sathyabama Government Higher Secondary School Uruchanatham sorry Uchinatham five thirty. B Abhinaya Government Girls Higher Secondary School Madukkur five twenty eight. M Deepa Sri Model School Tharamangalam five twenty six. M Dhanush Government Higher Secondary School Randadi five twenty six. A Vidya Model School Tiruvannamalai five twenty six.
M Nithyasree Perunthalaivar Kamarajar Government Higher Secondary School Ambattur. D Pavankumar Model School Krishnagiri five twenty three. P Karthika Government Higher Secondary School Sevalpatti five twenty two. P Rajeswari Government Girls Higher Secondary School Kalambur five twenty two. G Rajeswari Government School five twenty one. S Prabhavathi Government Higher Secondary School Athiyaman Kottai five twenty one. Next, S Rajeswari Government Girls Higher Secondary School Mathur five twenty one. P K Dinesh Government Higher Secondary School Alagappampalayam Pudur five twenty. E Pavithran Government Higher Secondary School Veeranam five twenty. M Surya Government Higher Secondary School V Muthampatti five one nine. M Ashok Government Higher Secondary School Mark five one seven. S Jayashree Model School Tharamangalam five one seven. D Ramkumar Government Higher Secondary School Chettikulam five one six. M Namrutha Government Higher Secondary School Kaniyalampatti five one six. R Janarthanan Government Boys Higher Secondary School Anthiyur five one six. A Sabareeswaran Model School Konganapuram five one five. V Ramaneswari Government Higher Secondary School Beharalli five one five. T Raju Government Ekalavya Model School Vellimalai five one five. B Renuka Devi Model School Ranipet five one four. P Vaishnavi Model School Erode five one four. J Prabhavathi Government Higher Secondary School Valarpuram five one three. M Arunachalam Model School Nagapattinam five one three. S Narmatha Government Girls Higher Secondary School Elampillai five one two. B Nitish Government Boys Higher Secondary School Vallam five one zero. D Abhinaya Government Girls Higher Secondary School Vazhapadi five nought nine. S Lekha Government Girls Higher Secondary School Chinnatharapuram five nought nine. M Janani Government Higher Secondary School K Morur five nought eight. M Swarnalatha Government Girls Higher Secondary School Nangavalli five nought eight. M Jayanthi Government Higher Secondary School Vayalogam five nought seven. R Surya Government Higher Secondary School Kappalvadi five nought six. S Kaveeswaran Government Higher Secondary School Kondayampalli five nought six. S Selva Ganesh Government Higher Secondary School five nought four. V Sachin Government Higher Secondary School Selvanayaganpuram five nought four. C Aishwarya Government Higher Secondary School Eriyur five nought four. R Satishkumar Government Higher Secondary School Thiruyogarnam. T Kalaiselvi Government Higher Secondary School M Subbalapuram five nought two. R Satha Government Girls Higher Secondary School Keeramangalam. S Marichelvi Government Higher Secondary School Poolankulam, S Charu Nivetha Government Girls Higher Secondary School Bhavani, A Poorna Ramachandran Government Higher Secondary School Muthur, R Lavanya M N S Government Girls Higher Secondary School Attayampatti Salem, G Tamil Prashanth P A G Higher Secondary School Tholasampatti, Perarignar Anna Government Higher Secondary School Tholasampatti Salem, V Deepika Government Higher Secondary School Keezhur five hundred, M Ranjith Kumar Government Higher Secondary School Koniyangahalli. So இத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம இன்ஸ்டியூட்ல செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன்ல ஐநூறுக்கு மேல வாங்கினவங்க கிட்டத்தட்ட எட்டு பேர், அறநூறு பிளஸ் அறநூறு பிளஸ் பத்து பேர் மொத்தமா செவன் பாயிண்ட் ஃபைவ்ல மட்டும் எட்டு பேர் இருக்காங்க. ஃபைவ் ஃபிஃப்டிக்கு மேல முப்பத்தேழு, ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேல நூத்தி பதினோரு பேர். இவங்க எல்லாருடைய போட்டோ பிளஸ் அவங்க டுவெல்த் படிச்ச ஸ்கூல் இது எல்லாமே நம்ம டெலிபரேட்டா யூடியூப்ல ரிலீஸ் பண்றோம். இவ்வளவு கவுண்ட் எங்க இன்ஸ்டியூட்ல இருந்து எம்பிபிஎஸ் போவாங்கன்றதை மட்டும் நம்ம ஒவ்வொரு வருஷமும் சொல்றது இல்ல, அது யாருன்ற போட்டோவை நம்ம ரிலீஸ் பண்றோம். இவங்க எல்லாருமே நம்ம யூடியூப் சேனல்ல இவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுவாங்க. அவார்ட் ஃபங்க்ஷன்ல இவங்க எல்லாருமே நம்ம எம்டி கிட்ட இருந்து அவார்ட் வாங்குவாங்க. இது எல்லாமே நீங்க பார்க்க போறீங்க. ஸோ இந்த வீடியோல ஃபைவ் ஹண்ட்ரட் பிளஸ் வாங்கின செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் ஸ்டூடெண்ட்ஸை பார்த்தோம். அடுத்தடுத்த வீடியோல ஃபோர் ஃபிஃப்டி பிளஸ் எத்தனை பேரு, ஃபோர் ஹண்ட்ரடுக்கு மேல எவ்வளவு பேருன்றதை ரொம்ப டீடைல்டா பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம Surya NEET Academy Salem new bus ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்ல இருக்கு. கம்மிங் ஜூன் டுவெல் செகண்ட் பேட்ச்க்கான ரிப்பீட்டர்ஸ் கோர்ஸ் ஸ்டார்ட் ஆகுது. தமிழ் அண்ட் இங்கிலீஷ் மீடியமுக்கு செப்பரேட் கிளாஸஸ் இருக்கு. தமிழ் மீடியம்லயே அதிகப்படியான மாணவர்களை ரிசல்ட் கொடுக்குற ஒரே பயிற்சி மையம் நம்ம suriya neet academy தான். ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி அவைலபிளா இருக்கு. நம்ம அகாடமி பத்தின டவுட்ஸ் ஏதாவது உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா nine zero two five two zero eight four zero three nine zero two five two zero eight four zero three என்ற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி நீங்க என்கொயரி பண்ணிக்கலாம். அகைன் சொல்றேன், June twelve Wednesday second batch class start ஆகுது. கான்பிடண்டா ஜாயின் பண்ணி படிங்க. Thank you.